Tamil Astro சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். வாஸ்துப்படி வீட்டில் காலண்டரை எந்த இடத்துல எந்த திசையில் மாட்டணும் மாட்டக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் அஸ்ட்ரோ சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தமிழ் அஸ்ட்ரோ சேனல் சப்ஸ்கிரைப் நண்பர்களுக்கு பணிவான வணக்கம். இந்த ஆண்டில் எல்லாருக்குமே தங்களோட வீடுகளில் புதிய காலண்டரை வந்து மாட்டுவோம் இல்லைங்களா? அப்படி மாட்டும்போது வாஸ்துப்படி சரியான திசையில் சரியான இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறதும், ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வாஸ்துப்படி இருந்தால் தான் அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகமாக நிரம்பி இருக்குங்க. அதன் விளைவாக வீட்டில் எப்போதுமே பணம் வந்து அதிகமாக சேரும். வீட்டில் இருக்கிறவங்களோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவியோட அன்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம் அப்படின்னு எல்லாமே நிறைஞ்சு இருக்குங்க. அதனால தான் ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம வீட்டில் பார்த்து பார்த்து செய்யணும். இது வரைக்குமே உங்கள் வீட்டில் நீங்கள் வாஸ்து பார்த்து உங்கள் காலாண்டரை வச்சதில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வருஷம் இனிமேட்டு உங்கள் வீட்டில் வாஸ்துப்படி வையுங்க. இதனால் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. சரிங்க, நான் வைக்க தயாராக இருக்கேன். ஆனால் வாஸ்துப்படி காலாண்டரை எந்த இடத்துல எந்த திசையில் வைக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாதே. எந்த திசையில் வைக்கலாம் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முத வந்து எந்த திசையில் நம்ம காலண்டரை வந்து மாட்டணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நம்ம வந்து காலண்டர் வந்து பார்த்திங்கன்னா புத்தாண்டு அன்னைக்கே மாட்டுறவங்களும் இருக்காங்க. இன்னும் நாட்கள் கழித்து நீங்கள் மாட்டி இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் காலண்டரை வந்து மாட்டுறதுக்கு சிறந்த திசை அப்படின்னா அது வந்து மேற்கு திசை தாங்க. ஏன் மேற்கு திசை அப்படின்னு வந்து சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திசையில் காலண்டரை நம்ம மாட்டும்போது வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. ஒருவேளை உங்களால் மேற்கு திசையில் காலண்டரை நீங்கள் மாட்ட முடியாவிட்டால் வடக்கு திசையை பார்த்து வைக்கலாங்க. இந்த திசை அப்படிங்கிறது குபேர திசை. இந்த திசையில் காலண்டரை நம்ம வந்து மாட்டினோம்னா வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் பணம் அதிகமாக சேர வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வடக்கு திசையை பார்த்த மாதிரி இந்த காலண்டரை வந்து மாட்டுங்க. சரிங்க, நான் மாட்டிக்கிட்டேன். எந்த திசையில் வந்து காலண்டரை மாட்டக்கூடாதுங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து சாஸ்திரத்தின்படி காலாண்டரை எந்த காரணத்தை கொண்டும் தெற்கு திசையை பார்த்தவாறு மட்டும் மாட்டிடவே கூடாதுங்க. சரி, அப்படி மாட்டினா நஷ்டத்தை தான் சந்திப்பீங்க. இந்த திசையில் காலாண்டரை நீங்கள் வச்சிங்கன்னா நிறைய மருத்துவ செலவும் வருங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்கும். நிறைய பண இழப்புகளை சந்திப்பீங்க. நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸ்ஸு திடீர்னு வந்து லாஸில் போய் முடியும். இன்னொரு பிஸ்னஸை நீங்கள் டெவலப் பண்ணலாம், இன்னொரு பிஸ்னஸை ஆரம்பிக்கலாம் நினச்சவங்க இருக்கிற பிஸ்னஸை காப்பாற்றிக்கிறதுக்கு போராடுற மாதிரி இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்தாலே தேவையில்லாத வாக்குவாதம், சண்டை சச்சரவுன்னு இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி வீட்டுக்குள்ளே வந்தால் நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்கும். படுத்தா நிம்மதியாக தூக்கம் வராது. அப்படியே தூங்கினாலும் திடீர்னு ஏதாவது ஒரு கெட்ட கனவு கண்டு அலறிட்டு எந்திரிப்பீங்க. அடிக்கடி உங்களுக்கு கெட்ட கனவுகள் கூட வரும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த திசையில் மாட்டும் போது நமக்கு இவ்வளோ பிரச்சனைகள் சிம்டம் காமிக்கும். சரி, நான் இப்போது எந்த இடத்துல காலண்டரை மாட்டணும்? ஹாலில் மாட்டலாமா, அல்லது பெட்ரூமில் மாட்டலாமா, கிச்சனில் மாட்டணுமா, இல்லை வெளியில் வந்து மாட்டணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகமும் இருக்கும். காலாண்டரை எப்போதுமே கதவுக்கு பின்னால் வந்து வைக்கவே கூடாது, சரிங்களா? அதே மாதிரி வந்து அதே ப போல் ஜன்னலுக்கு பக்கத்தில் ஜன்னல் இருக்குன்னா ஜன்னலை ஒட்டின மாதிரியே ஆணி அடித்து நிறைய பேர் வந்து மாட்டுவாங்க. அந்த மாதிரி மாட்டக்கூடாது. அதே மாதிரி வீட்டோட பிரதான கதவுக்கு பக்கத்தில் காலாண்டரை வைக்கக்கூடாது. இது வந்து வீட்டில் இருக்கிறவங்களோட முன்னேற்றத்தை வந்து தடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலன்னா அங்கே வந்து உங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்காது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து மாட்டக்கூடிய காலாண்டரானது காற்றில் வந்து பறந்த மாதிரியே இருக்கக்கூடாது. ஒரு சிலரோட காலாண்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் போட்டாலும் சரி, இல்லை வந்து வெளியிலேருந்து ஜன்னல்லேருந்து வரக்கூடிய காற்றுனாலேயோ சரி, அந்த காலாண்டர் ஆடிக்கிட்டே இருக்கும். அப்படி ஆடிக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வீட்டில் இருக்கிறவங்களோட முன்னேற்றத்தில் வந்து தடையை வந்து ஏற்படுத்தும், ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஓகேங்க, இப்போது எந்த மாதிரியான காலாண்டரை வைக்கக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கேலண்டர் அப்படின்னா நம்ம எங்கேயாவது ஒரு மளிகை கடைக்கு போனாலும் சரி, அல்லது ஒரு பெரிய ஒரு ஜவுளி கடைக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் இப்போ வந்து இந்த கேலண்டர் அப்படின்னு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நம்ம சொந்தமாக வாங்கணுங்கிறதே வந்து மறந்துடுவோம். அப்போது அந்த மாதிரி நிறைய காலண்டர் வந்தாலும் நம்ம எந்த மாதிரியான காலண்டரை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில் வைக்கக்கூடிய காலாண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சண்டை, அதை போர் படம், இந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி முக்கியமாக வந்து கப்பல் மூழ்கிற மாதிரி இருக்கும், படியான படம், இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆக்ரோஷமான ஒரு முகம் இருக்கிற மாதிரியான படங்கள், இந்த மாதிரியான காலண்டரை வச்சிங்க அப்படின்னா எதிர்மறை ஆற்றல் வந்து அதிகமாக இருக்கும், வீட்டில் சண்டைகள் அதிகமாக இருக்கும். சரிங்க, எந்த மாதிரியான கேலண்டரை வந்து வீட்டில் வந்து வைக்கலாம் அப்படின்னா, தெய்வத்தோட ப படம், தெய்வத்தோடைய படத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாந்தமாக, சிரித்த முகம், அமைதியானது, சாந்த சொரூபம் சொல்லி சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு முகபாவனை உள்ள ஒரு படம், தெய்வங்களுடைய படங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காளி இந்த மாதிரிலாம் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி படத்தை வந்து வச்சிடாதீங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குழந்தைகள் போட்ட ஃபோட்டோ இருக்கும், அந்த மாதிரி காலண்டர் வைக்கலாம். அதே மாதிரி ஃப்ளவர்ஸ் ஃபுல்லாக வந்து பூக்களாக இருக்கும், பூக்கள், இயற்கை காட்சிகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு பேஜ் வந்து எடுக்க எடுக்கவுமே இயற்கை காட்சிகள் இருக்கும். இல்லை அந்த அட்டையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இயற்கை காட்சிகள் இருக்கிறது, இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து சூரியன் உதிக்கிற மாதிரியான காலண்டர் வைக்கலாம். ஆனால் சூரியன் வந்து மறையிற மாதிரியான அந்த டல்லாக இருக்கக்கூடிய காலண்டர் வைக்கக்கூடாது. அதே வந்து காலண்டர் வந்து பார்க்குறதுக்கு நல்லா வந்து பளிச்சுன்னு கலர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப டிம்மாக அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதே மாதிரி கேலண்டர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குழந்தைங்க கை கெட்டுற தூரம் வந்து வச்சு கிழிச்சி அந்த மாதிரிலாம் வந்து இருக்கவே கூடாது. ரொம்பவுமே அதை வந்து நீட்டாக வந்து பராமரிக்கணும், அது ரொம்பவுமே முக்கியம். இந்த மாதிரி வந்து காலண்டரை வந்து இந்த வருஷம் நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள். இந்த இடத்துல இந்த திசையில் மாட்டி பாருங்கள், உங்களுக்கு உங்கள் வீட்டில் எவ்வளோ மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறத நீங்களே கண்கூட வந்து பார்ப்பீங்க. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள தமிழ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆன்மீக சந்தேகங்களை, வாஸ்து சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.